வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு thirty first July post market போட்டு பார்த்தலாம். Market வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிருக்குது. ஆனால் ஒவ்வொரு டைமும் வந்து Market கன்சால்டேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வயலண்ட் மூவ்மெண்ட் வந்துடுது. ஓகேங்களா? இந்த லாஸ்ட்டு டூ டு த்ரீ மந்த்ஸாகவே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய என்ன டேட்டா என்னங்கிறது தெரியும். You know பட்ஜெட்டுக்கு முதல் நாள் வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. பட்ஜெட் டே அன்னைக்கு வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிருக்குது. இன்னைக்கு நைட்டு யூஎஸ் வந்து ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ஸோ தேர்ஸ்டே அன்னைக்கு வயலண்ட் மூவ்மெண்ட் வருமா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ open interest data, Nifty bank Nifty யோட support and resistance, important event எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மறந்துருந்தீங்க அப்படின்னா அகைன் நான் வந்து ஞாபகப்படுத்துகிறேன். ஜூன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். என்ன வீடியோ அப்படின்னா June month low July month high அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் எயிட்டீன் இயர்ஸோடைய டேட்டா வச்சு நான் வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு என்னுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் எயிட்டீன் இயர்ஸாக வந்து Market வந்து ஜூன் மந்த் வர லோவுக்கும் ஜூலை மந்த் வர ஹைக்கும் வந்து ஒரு பிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வருஷமும் அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயும் வந்து அந்த அற்புதம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா ஜூன் மந்த் வந்து low twenty one thousand three hundred, அதாவது ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு வந்துச்சு. இப்போ ஜூலை மந்தோடைய ஹை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துருக்குது. ஸோ செவன்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்துருக்குது ஜூன் மந்த் லோவுக்கும் ஜூலை மந்த் ஹைக்கும். ஓகேங்களா? ஸோ பத்தொன்பதாவது வருஷமா இந்த அற்புதம் நடந்திருக்குது. இருபதாவது வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஜூன் மந்த்துக்கு வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்பினேன், ஞாபகப்படுத்திட்டேன். என்னுடைய ஜூன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நான் போட்ட வீடியோவில் பாருங்கள், ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? ரைட், இப்போ வந்து போஸ்ட் Market போட்டு வந்துடலாம். யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து அதாவது ஆல்மோஸ்ட் என்ன சொல்கிறது மிக்சடு ட்ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index one point two five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred point five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து வீக்காக வந்துருக்குது மைக்ரோசாஃப்ட். அமேசான், மெட்டா அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இன்னைக்கு நைட் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து யூஎஸ் Market வந்து ஹைலி வாலட்டைல் இருக்கும். இந்த ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். அதாவது இப்போ இருக்கிற யூஎஸ் உடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு, அதாவது நம்ம Indian standard time eleven thirty பிஎம்க்கு interest rate decision இருக்குது. இதில் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்கும், அதே ரேட்டை தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து போலில் இருக்குது. ஓகேங்களா? இதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து டுவெல் ஓ கிளாக் அரௌண்ட் யூஎஸ்ல ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. அதாவது ஃபெட் சேர்பர்சனோடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. இவர் வந்து எந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது நாங்கள் வந்து இந்த வருஷத்தில் வந்து நாங்கள் ரேட் கட் பண்ணலாம், ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ரேட் கட் பண்ணலாம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். இல்லை நாங்கள் ரேட் கட் பண்ணுறதை பற்றி நாங்கள் வந்து திங்க் பண்ணவே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து பிக் நெகட்டிவ் நியூஸாக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனை விட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதாவது இந்த இன்னைக்கு நடக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனோட சேர்ந்து இந்த வருஷம் வந்து மொத்தமாக வந்து நாலு ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. அதாவது இன்னைக்கு ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்ததாக வந்து செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது. அந்த ஈவெண்ட்ல வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எயிட்டி எயிட் பர்சன்ட் வந்து போலில் இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்கன்ட்டு. அதுக்கு அடுத்த ஈவெண்ட் நவம்பர் செவன்த் அன்னைக்கு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து டிசம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு இல்லாத இன்னும் த்ரீ ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. இதில் வந்து ஒரு ரேட் கட்டு இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு போலில் இருக்குது. ஓகேங்களா? பார்க்கலாம் அவங்க என்ன மாதிரியான கமெண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு Market எப்படி ரியாக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பார்க்கும்போது, அதாவது பேங்க் ஆஃப் ஜப்பான் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஜ ஜாப்பனீஸ் நிக்கி வந்து டவுனில் தான் இருந்துச்சு. ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணிக்கிறாங்க. டூ தௌசண்ட் செவனுக்கு அப்புறமா வந்து இது வந்து செகண்ட் டைமாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணியிருக்கிறாங்க. லைக் அதாவது பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க பேங்க் ஆஃப் ஜப்பான். ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து அந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் Nikkei one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Chinese market Hang Seng Shanghai index வந்து ஈச் டூ பர்சன்ட் வரையும் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. காலையில் கிஃப்ட் Nifty வந்து ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand eight hundred seventy, twenty four thousand nine hundred seventy. So ஒரு ஓப்பன் ஆன இடத்துல வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. You know nearby twenty five தௌசண்ட்லேயே வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. இது வந்து third day twenty five thousand வந்து கிராஸ் பண்ண கிடையாது. But twenty four thousand eight hundred fifty, twenty four thousand nine hundred seventy இதுக்குள்ளே வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி நான் மெனி டைம்ஸ் சொல்லிக்கிறேன், புல்லிஸ் Market அப்படின்னா ஒரு ஹை பிரேக் பண்ணிட்டு அங்கே ஒரு ஒரு ரேலி வரும், மறுபடியும் வந்து அந்த இடத்துல வந்து கன்சால்டேட் ஆகும், மறுபடியும் வந்து அங்கேருந்து ஒரு ரேலி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவலில் போய் கன்சால்டேட் ஆகும். இப்போ இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து மண்டே, டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே இந்த மூணு நாளாகவே வந்து Nifty வந்து twenty four thousand eight hundred to twenty four thousand nine hundred seventy இதுக்குள்ளே வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. யாருக்கு தெரியும், நாளைக்கு ஓப்பன் ஆகிறது கூட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே கூட ஓப்பன் ஆகலாம். அதான் ஃபெட் ஈவெண்ட் எல்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா. ஸோ Market வந்து அவுட்லுக் வந்து செம புல்லிஸாக தான் இருக்குது. இப்போ வந்து என்னன்னா, நான் டே பிஃபோர் எஸ்டர்டே வீடியோவில் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த ரேஞ்சில் வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குதா, இப்போ மிச்சம் மீதி இருக்கிற ஷார்ட் செல்லர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து செல் பண்ணுவாங்க. செல் பண்ணிட்டு ரொம்பவும் வந்து டீசெண்டாக ஓ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகர், அதை கிராஸ் ஆகாது அப்படின்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஸ்டாப் லாஸ் போடுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க அடுத்து. ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி நான் மெனி டைம்ஸ் சொல்லிக்கிறேன், அதாவது லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்னைக்கு வந்து ஷார்ட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டு இனிமேல் Market இறங்கவே இறங்காது, Market இங்கேருந்து இன்னமும் ரெண்டாயிரம் பாயிண்ட் ஏறும் அப்படின்னு எப்போ வந்து திங்க் பண்ணுறாங்களோ அன்னைக்கு வந்து Market வந்து டர்ன் ஆகும். அது வரையும் Market வந்து மேலே தான் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? பேங்க் Nifty இன்னைக்கு ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட்லாம் கிடையாது. லைக் எஸ்டர்டே வந்து ஃபின் Nifty வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. பட் அந்த பயத்தோடு தான் இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து ஆப்ஷன் ட்ரேடர் எல்லாமே உட்காந்து ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து ஒரு சாந்தமாக முடிஞ்சிருச்சு. Bank Nifty fifty one thousand four hundred to five hundred fifty, இந்த ஒரு hundred and fifty two hundred பாயிண்ட்ஸ்குள்ள தான் மூவ்மெண்ட். ஓகேங்களா? இன்னைக்கு ஃபைனலாக Sensex point three five percent ஹையில் க்ளோஸ் ஆகுது. அதாவது two hundred eighty six points eighty one thousand seven hundred forty ஒன்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty point three eight percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty four thousand nine hundred fifty ஒன்ல செட்டில் ஆகுது. அதாவது Nifty வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து twenty four thousand nine hundred ஃபிஃப்டிக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்க்கும்போது metal, pharma each one percent around ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ரியாலிட்டி இண்டெக்ஸு, பிஎஸ்யூ பேங்க் வந்து each one percent half percent around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. வலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீல வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இதுதான் Post market report. Important news அப்படின்னு பார்க்கும்போது U S ten year bond yield twenty three basis point வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபோருக்கு வந்துருக்குது. Dollar index one hundred four around வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. Gold price two thousand four hundred dollar per அவுன்ஸுக்கு sustain ஆகிட்டு இருக்குது. பட் எஸ்டர்டே வந்து க்ரூட் வந்து செவன்ட்டி நைன் டாலர் அரௌண்ட் இருந்துச்சு. மார்னிங் வந்து சம் ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன், அதனால் வந்து டூ டாலர் வந்து பெர் பேரலுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Almost eighty one dollar per பேரலுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? ரைட்டு, இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஈவெண்ட்ஸு நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், யூஎஸோட ஃபெட் ஈவெண்ட்டு தான் இருக்குது. ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு நாளைக்கு வந்து நமக்கு வந்து ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வரும். அதுக்கடுத்து வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன் டேட்டா வரும். இது வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future almost hundred points ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு ஒருத்தர் நான் செக் பண்ணிக்கிறேன். தேர்ட்டியத் ஜூலை தான் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து இன்னைக்கு டேட்டா வந்து அப்டேட் ஆகலை. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ரைட். இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான் Market வந்து Market வந்து செம புல்லிஸில் இருக்குது.
பட் வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்கும். அது வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இண்டெக்ஸ் வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறனால வாலட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். பட் Market வந்து பாசிட்டிவ் பயாஸில் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா then will move to twenty five thousand two hundred fifty. அதாவது ஒன் பர்சன்ட் தான் நான் சொல்கிறேன். Twenty five thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது next level. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand eight hundred then seven hundred fifty. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த லாஸ்ட் த்ரீ டேஸோடைய support zone. Twenty four thousand seven hundred fifty eight hundred அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty four thousand five hundred வரையும் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Nifty அண்டர் பர்ஃபார்மில் தான் இருக்குது. அதாவது Nifty கம்பேர் பண்ணும்போது Nifty வந்து ஆல் டைம் ஹையில் போயிட்டு இருக்குது. பேங்க் Nifty இன்னும் ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணோம் அப்படின்னா இன்னும் almost one thousand eight hundred nine hundred points இருக்குது. அதனால் பேங்க் Nifty வந்து அண்டர் பர்ஃபார்மில் தான் இருக்குது. பேங்க் Nifty ஏறணும் அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க் இதை வந்து லிஃப்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதை லிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னா பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணும். பட் ஃபிஃப்டி டூ தௌசண்ட்ங்கிறது ஒரு strong resistance zone bank Nifty. ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட OpenInterest. Nifty யோட open interest twenty five thousand call ஆப்ஷனில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. பட் ஓவராலாக வந்து பாருங்கள், புட்டு சைடு வந்து OpenInterest அதிகமாக இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த twenty five thousand call option write பண்ணவங்களுக்கு ட்ரபுள் ஆகிடும். ஃபர்தராக வந்து அவங்க அக்ரெசிவாக கவர் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தர் ரேலி வரும். பட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது ஆஸ் ஆஃப் now. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty யோட ஒன் ஹவர் கேண்டில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரி தான் fifty two thousand to fifty two thousand two ஹண்ட்ரட்ல வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty one thousand eight hundred to fifty two thousand one hundred fifty. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு strong resistance. Fifty two thousand two hundred அரௌண்டுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா they will move to fifty two thousand five hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது fifty one thousand two hundred around இந்த இடத்துல தான் வந்து இந்த லாஸ்ட் டூ டேஸாக லாஸ்ட் த்ரீ டேஸாகவே வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது. So fifty one thousand two ஹண்ட்ரடுங்கிறது ஒரு strong support zone Bank Nifty. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். நியர்பை ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது பேங்க் Nifty. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது சாரி Nifty டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand one hundred to one hundred fifty வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand nine hundred then twenty four thousand eight hundred thirty. ஓகேங்களா? Twenty four thousand eight hundred thirty கீழே வந்துச்சு அப்படின்னா twenty four thousand seven hundred eighty இந்த லெவல் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் செஷனுடைய low twenty four thousand seven hundred fifty eighty இதுக்கு மேலே இதுக்கு கீழே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will move to twenty four thousand six hundred.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.